Hello friends, welcome to K S P Galatta family. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, bigg Boss ஷோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வரைக்கும் bigg Boss ஹிஸ்ட்ரியிலேயே இது மாதிரி நடந்திருக்கான்னு தெரியல. ஏன்னா நான் ஏழு எபிசோடையும் கரெக்டாக பார்த்துருக்கேன். ஸோ ஒரு வீக்கெண்டில் அந்த வீக்கெண்ட் ஃபுல்லாக நடந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது, டிஸ்கஸ் பண்ணுறதுலாம் வழக்கமான விஷயந்தான். ஆனால் ஹோஸ்ட்டாக இருக்கவங்க நடுவில் இன்டரப்ட் ஆக மாட்டாங்க. அவங்க தப்பாக பேசினாலும் கூட இன்டரப்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா அதை நெக்ஸ்ட் டேயில் தான் அதை கேட்பாங்க. ஆனால் இந்த வாட்டி எட்டாவது சீசனில் Vijay sethupathi சார் அருண் பேசினதை கேட்டு டேரெக்டாகவே அவர் வாய்ஸ் மூலியமாக பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருண் வந்து அவர் எடுத்த ஸ்டாண்ட்லேயே ஸ்டெடியாக இருக்கார். நம்ம பேசினது கரெக்டு தான் அவருக்கு அப்படியே அந்த ஸ்டாண்ட்லேயே இருக்கார். நம்ம பேசுனது தப்புன்றது அவருக்கு புரியவே இல்லை. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ சொல்லியும் அவர் கேட்கவே இல்லை. அவர் எங்கே அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கூட அவர் கேட்க தயாராக இல்லை. நான் சொன்னது தான் correct, Deepak skill orient labour orient சொன்னது தப்புன்றதை சொன்னதே அவர் தான். இந்த மாதிரி பிரிக்காதீங்க, அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னது அவர் தான். இப்போ வந்து அதை நான் தப்பாக சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு அவருக்கே ஃபஸ்ட்டு புரியலை. ஸோ அதை தான் இவ்வளோ நேரம் Vijay sethupathi சாரும் சொன்னாங்க, முத்துவும் சொன்னாங்க, இப்போ விஷாலும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலை. அதை விட்டுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், என்னை விட்டுருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தீபக் எதனால் ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட் சொன்னாருன்னா, அருண் தான் சொன்னார், கிச்சனுக்கு இவ்வளோ போதும், பாத்ரூம்க்கு இவ்வளோ கொடுங்க. அவ எக்ஸ்ட்ரா கேட்டது அவர் தான். அவருக்கே தெரிஞ்சிருக்கணும் சமையல் ரொம்ப கஷ்டமான ஒர்க்குன்னு சொல்லிட்டு. அவர் கேட்டதுனால தான் அவருக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் தீபக் வந்து இந்த ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட்னு பிரித்தார். ஸோ அவருக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணும்போது தான் இந்த மாதிரி தப்பு நடந்தது. சேதுபதி சார் அந்த ப்ராப்ளத்தை பேசி முடித்து அந்த எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறமும் அருண் வந்து Vijay sethupathi சாரை குறை சொல்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தார். என்னை விட்டுருங்க, இது எங்கேயோ போகுது, டூ மச்சாக இருக்குன்னு விஜய் சேதுபதிக்கும் இவருக்கும் ஏதோ கிளாஷ் இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் டேரெக்டாக Vijay sethupathi சாரே பேசுகிறாரு. ஸோ அவர் பேசும்போது கூட அவர் ஏதோ ஃபேமிலி க காலேஜ் அப்படி இப்படி ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஃபேமிலியாக இருந்தால் கூட என்ன பண்ணுவோம்? ஃபேமிலியாக இருந்தால் கூட அம்மான்றவங்க நம்மளுக்கு சமைச்சு கொடுப்பாங்க, அப்பான்றவர் நம்மளுக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றுவார். ஃபேமிலிலேயே அப்படி பிரித்து தான் நம்ம ஒர்க்கை பார்க்குறோம். ஏ நம்ம வீட்லேயே ஒர்க்கை பிரித்து பார்க்கும்போது, ஸோ இது வந்து ஒரு காமனாக எல்லோரும் இருக்க சேர்ந்து இருக்கிற வீட்டில் நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணுங்கன்னு பிரித்து கொடுக்குறாங்க. அது தப்பு ஒன்றும் இல்லை, அது இவருக்கு தான் தப்பாக பட்டிருக்கு. ஸோ எல்லாருக்குமே கரெக்டாக பட்ட ஒரு விஷயம் இவருக்கு தப்பாக பட்டிருக்குன்றப்பவே தெரியணும் இவருக்கு வந்து நம்ம தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கோன்றதை அவர் ஒத்துக்கவே மாட்றாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.